ரெண்டாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுங்க ப்ரோ. ரெண்டாயிரம் என்ன ப்ரோ, இப்போ உனக்கு மூணாயிரமே ஜிபே பண்றேன் ப்ரோ, சரிங்களா?
சரிங்க.
நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பே பண்றேன் பாருங்க.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
இந்த எல்லா அமௌண்ட்டுமே உங்களுக்கு தான். அந்த பேக் ஃபுல்லாமே அமௌண்ட்டு தான். எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் டேரெக்டாக வந்து எல்லாத்தையுமே நான் கேஷாக தந்துடுறேன்.
இவன் சொல்றது எல்லாமே பொய்ங்க.
உன்னதாயா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
Hey, y'all, come look at this.
Sir, எனக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஜி பே பண்ணுங்க ப்ரோ. எனக்கு ஒரு டூ தௌசண்ட் ஜி பே பண்ணுங்க. எனக்கு ஒரு ஒரு தௌசண்ட் ஜி பே பண்ணுங்க ப்ரோ.
ஓடி ஓடி ஓடி.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா. அங்க பார்.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
நான் சொன்னேன், அடிக்கிறதுல மூணு வகை இருக்குன்னு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒண்ணு, பேசுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது. ரெண்டு, பேசிட்டு இருக்கும் போதே அடிக்கிறது. மூணு,
எப்படி கை அடிக்கிறதா?
என் வீடியோவில் ஒரு கமெண்ட்டு, உன் கண்ணை பார்த்தா போதை ஏறுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்ப மட்டும் என் கையில கிடைச்சா
குஞ்சு மணியை பிடிச்சா அறுத்து விட மாட்டேங்க அர்த்தமா.
எனக்கு ஒரு டவுட்டுங்க, மீன் தூங்குமா தூங்காதா?
இது ஒரு கேள்வியா? இதுக்கு அவளுக்கு பதில் சொல்ல
எத்தனை வாட்டி சொல்றது, எத்தனை வாட்டி அடிக்கிறது உங்களை? திருந்த மாட்டீங்க.
மாத்திக்க மாட்டேன் உன்னை.
தென்காசி அருகே மதுபோதையில் மனைவியின் உடம்பில் பல்வேறு இடங்களில் கடித்து வைத்த கணவரை
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
மதுபோதையில் வீட்டுக்கு வந்த இவர் மனைவி நாகலட்சுமியை கடித்து வைத்துள்ளார்.
போன ஜென்மத்தில் பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல.
நீ எல்லாம் எவன் வீட்டுக்கு முன்னால போய் படுத்துறாத. ஏன் வாசப்படி நினைச்சு காலை வச்சு வலிக்கு விழுந்துருவான்.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ, கொதிக்கிறாரே.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ சரியாவே பண்ண மாட்டேன், ரொம்ப ஸ்லோவா பண்றேன், எனக்கு திருப்தியா இல்ல. சரியா?
அதுக்கு கூப்பிடுற, அதுக்கு கூப்பிடலாம். பதினெட்டு வருஷமா இந்த விளையாட்டுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு போயிட்டு அவளை கிழிச்சு அடிச்சிடறான். இன்னைக்கு அஞ்சே நிமிஷம் தான் வந்துடுறாரு.
தலையும் தேவையில்லை, நீதான் என் பொண்டாட்டி.
ஷோ, இந்த கிறுக்கு எங்களை எப்படியாவது காப்பாத்துடா.
ஐயோ அப்பா, ஐயா கா காப்பாத்துறா காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா.
நான் ரசம், இவ்வளவு சாம்பார். உனக்கு ரசம் பிடிக்குமா சாம்பார் பிடிக்குமா?
இன்னும் அவ்வளவு வேலை வெட்டி இல்லாத வெட்டி போயல நானு.
மீனாவுக்கு நான் நம்பர் கொடுத்தேன். அவன் என் நம்பரை மீனா வாட்ஸ்அப் நம்பர் சொல்லி வீடியோவில் போட்டதுக்கு ரெண்டாயிரம் பேர் ஃபோன் பண்ணுறீங்களே, அப்போ நீங்கள் எவ்வளோ பொம்பளை பொறுக்கிங்களா இருப்பீங்க. வீதியில் ஊரில் வீட்டில் தான் நல்லா மாதிரி நடிக்கிறது. உங்களெல்லாம் பப்ளிக்கில் ஒரு பொண்ணு தனியாக விட்டா அந்த பொண்ணை என்ன நாசம் பண்ணுவீங்க.
நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
பார்க்கறதுக்கு தான் டீசெண்டாக இருக்கீங்க நாய்ங்களா, பொம்பளை பொறுக்கி நாய்ங்களா. ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் அடிக்கிறீங்களே, ஏன்டா நாக்க தொங்க போட்டு அலையிறீங்க?
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போல தோணும்.
முட்டா பயலுள்ளா உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான் பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
போங்கடா கடுப்பேத்தாங்கடா போங்கடா.
வருத்தப்படுறாங்களா? ராஜு கூப்பிட்டா வரதுக்கு எத்தனை பொண்ணுங்க இருக்கானே தெரியுமா உனக்கு?
This man, you are like it?
Reject. என்னண்ணா ரிஜெக்ட்டா?
Hi Malini, I am Krishnan.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நான் இத சொல்லி ஆகணும்.
என்னடா தெரியுமா? தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்? அதாவது
T T F வாசனா கைது பண்ணிட்டாங்களாம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டம்ங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன். எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே.
அவன் மனசு எவ்வளவு பாடுபடும்.
எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
இன்ஸ்டால வீடியோ பண்ற எல்லாருமே ஒரே மாதிரி நினைக்காது.
நாங்கெல்லாம் கொத்தா வேற, நாங்கெல்லாம் நினைச்சா நீ சூரு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே Sir sir S I sir S I.
பைத்தியக்கார கூதி.
வேணாண்டா, அது மட்டும் பண்ணாரா சொன்னா கேள்றா, வேணாம்.
நல்ல பொண்ணுப்பா, நல்லா
ரீல்ஸ் பண்ணுவாப்பா.
என்னடா அப்பா மாறிக்கிறா இது?
எம்மாடி எவ்வளோ பெரிய குண்டி.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இன்ஸ்டால எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு தேவை. ஸோ நீங்கள் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
கோவம் வருமா வராதா சொல்லுங்க.
ஓடுறா விஜயம்.
சரி இங்க வா, நீ அடி.
காத்தடிக்குது காத்தடிக்குது காத்து நேத்து காத்தடிக்குது.
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல.
காத்தடிக்குது காத்தடிக்குது காத்து நேத்து காத்தடிக்குது, எங்க காத்தடிக்குது, ஏழை காத்தடிக்குது.
ஊத்திக்கின்னு கடிச்சுக்கவா, கடிச்சுக்கின்னு ஊத்திக்கவா.
வில்லே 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 வில்லே.
நீ கம்முன்னு தான் கம்முன்னு.